ஒரே நாள்ல ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் ஸ்வாகா. இந்திய பங்கு சந்தையில வரலாறு காணாத ரத்த களரி. படு பாதாளத்துக்கு போகும் இந்திய ரூபாயின் வீழ்ச்சி. சுதந்திர இந்தியாவிலேயே இந்திய ரூபாயின் வீழ்ச்சி படுமோசமாக வீழ்ச்சி அடையுது. நிர்மலா சீதாராமன் வைக்க போற செக்கு யாருக்கு? பட்ஜெட் பயத்தில் நாட்டை விட்டு ஓடக்கூடிய அந்நிய முதலீடுகள். அதானி அம்பானியை வச்சுக்கிட்டு நரேந்திரா ஆடின படு மோசமான கேமால ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரமே ஆட்டம் காணுது. அடுத்தடுத்து நடக்க போகும் பயங்கரம் எச்சரிக்கும் பொருளாதார நிபுணர்கள். ஏன் இந்த மாதிரி ஒரு சரிவு ஏற்பட்டது? ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் ஏன் திடீர்னு காணாம போகுது? முதலீட்டாளர்கள் ஏன் வந்துட்டு இந்தியா விட்டு வேக வேகமா ஓடி போறாங்க? ட்ரம்ப் தான் வச்சாண்டா ஆப்பு பெரிய ஆப்பா, அவன் தாண்டா பெரிய வேலையா பார்த்துட்டு இருக்க. அந்த தோசு தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுடைய தோத்திய வந்துட்டு உருவுற நிலைமைக்கு வந்துட்டாருன்னு. இன்னைக்கு இதனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு டாலர் இன்னும் ரெண்டு மாசத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய வந்துட்டு அடைஞ்சிரும். உழைக்கின்ற ஏழை மக்களை பத்தி அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கு என்னைக்குமே கவலை இருந்தது இல்ல. ஆனா கோயில் கருவறைக்குள்ள மணியாட்டிட்டு இருக்க தட்டுல பத்து பைசாவாவது உழுவணும்னு சொல்லிட்டு கோயில் கோயிலா போயிட்டு கோயில் உண்டியல காசு போடாதீங்க, இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நாற்பத்தி ஒன்பது ரூபாய் இருக்குமே மார்ச் வரைக்கும் போயிடுச்சுனாக்கா தொண்ணூத்தி ஒண்ணு புள்ளி ஐம்பத்தாறு பைசாவா சரிஞ்சு போச்சு அப்படின்னாக்கா மார்ச் வரைக்கும் போனது வந்து என்ன அடக்கம் பண்ணி சமாதி கட்டி அது வந்துட்டு இத்து அழுகி போச்சு. ஏழை மக்களோட பணத்தை எடுத்து கார்பரேட் முதலாளிகளுக்கு தீனி போடுகின்ற ஈன பொழப்பு தனத்தை தான் வந்துட்டு நம்மளுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் ஆஹ் அம்மையார் நிர்மலா சீதாராமன் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த செய்திகள் குறித்து இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, இந்திய ஒளிருது அஞ்சு ட்ரில்லியன் எக்கானமி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம நாட்டுக்குள்ள ஊழ உதார் விட்டு கூவிட்டு இருக்குது ஒரு கேங். ஆனா நிதர்சனமான உண்மை என்னன்னாக்கா ஒரே நாள்ல ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் வந்துட்டு காணாம போயிருக்குது. பங்கு சந்தையில ஏற்பட்ட இந்த ஒரு சரிவானது சாதாரண சரிவில்ல, ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்தையுமே ஆட்டி வைக்கிற அளவுக்கான சரிவு, ஒரு பூகம்பம்னே சொல்லலாம். ஏன் இந்த மாதிரி ஒரு சரிவு ஏற்பட்டது? ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் ஏன் திடீர்னு காணாம போகுது? அதுவும் குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்திய நாடாளுமன்றத்தோட பட்ஜெட் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல தாக்கல் செய்யப்பட போற இந்த நேரத்துல முதலீட்டாளர்கள் ஏன் வந்துட்டு இந்தியா விட்டு வேக வேகமா ஓடி போறாங்க? டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு அதல பாதாளத்துக்கு போகுது. இதனால பாதிக்கப்பட போறது வந்து பாத்தீங்கன்னாக்கா கார்பரேட் முதலாளிகளும் கிடையாது, நடுத்தர மக்களும் ஏழை எளிய மக்களும் தான் இந்த வீழ்ச்சியால வந்துட்டு மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்க போறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒன்றிய பிரதமர் நரேந்திரா ஆகட்டும், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மையார் ஆகட்டும், யாருமே இது குறித்து பெருசா எதுவும் கண்டுக்காமலே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவலை தெரிவிக்கிற பொருளாதார நிபுணர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் என்ன மாதிரியான குண்டை தூக்கி போட போறாங்க, அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கவலையும் தெரிவிக்கிறாங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா முதலீட்டாளர்கள் இந்த நாட்டை விட்டு ஓடுறதுக்கான அந்நிய முதலீட்டாளர்கள் இந்த நாட்டை விட்டு ஓடுறதுக்கு முக்கியமான காரணமே குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் வந்துட்டு corporate tax, capital gain tax இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் போட்டு தங்களுக்கு இன்னும் கிடுக்குப்பிடியை வந்து கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் முதலீட்டாளர்களை வேகமாக ஓட்டம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க. அப்படி இந்த கார்பரேட் டாக்ஸ், கேபிட்டல் கெயின் டாக்ஸுக்காக பயந்து போய் அவங்க ஓடி போனதோட விளைவு தான் ஒரே நாள்ல இவ்வளவு பெரிய ஆட்டத்தை வந்துட்டு இந்திய பங்கு சந்தை வந்து சந்திச்சிருக்குன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தான் மீண்டும் வராரு. ஷேர் மார்க்கெட் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப வேகமா பறக்கும், அனல் தெரிக்கும் அப்படின்லாம் சங்கிகள் வந்துட்டு ஓவர் சீனை போட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நம்பி பணத்தை போட்டவன் எல்லாருமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நடுத்தெருவுக்கு வரக்கூடிய நிலைமை போயிருக்குது. அதுலயும் குறிப்பா ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரமே அதானி ஆகட்டும் அம்பானி அப்படின்ற இந்த ரெண்டு கார்பரேட் முதலாளிகள் நம்பிதான் இருக்கின்ற மாதிரியான நிலைமையை வந்துட்டு மோனோபுல்லிங் கார்பரேட் பாலிடிக்ஸ் மூலியமா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அமித்ஷாவும் அதானி அம்பானிக்காகவே பெரும்பாலும் இவங்க ஆட்சி நடத்துறதே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் தான். குறிப்பாக ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வெளிநாடு பயணங்கள் போகும் போதெல்லாம் அதானிக்கும் அம்பானிக்கும் ஏதாவது ஒரு அந்தந்த நாட்டுல வந்துட்டு ஏதாவது ஒரு டீலிங்கை முடிச்சு கொடுக்கறதுக்காக மட்டும்தான் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான செய்தியை ஊர்ஜிதமானதுக்கு அப்புறமேட்டும் ஒரு மோனோ கார்பரேட் மோனோபுல்லிங் பாலிடிக்ஸ் மூலியமா வந்துட்டு ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரமே வந்து பாத்தீங்கன்னா இவர்களை ரெண்டு பேர்த்த நம்பிதான் இருக்கிற மாதிரியான பல விஷயங்களையும் வந்துட்டு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்தியான அதாவது ஏற்கனவே எல்லாம் சொல்லுவாங்க, ரெண்டு பேர் இந்தியாவில விற்கிறாங்க, ரெண்டு பேர் இந்தியா வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நிலைமையை தான் கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறாரு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அம்மையார் நிர்மலா சீதாராமன் சொல்லலாம். இதனுடைய விளைவு என்னன்னாக்கா அவங்களுடைய நிறுவனங்களோட வளர்ச்சி தேங்கி போச்சுனாக்கா ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பொருளாதாரமும் ஸ்தம்பிக்கிற நிலைமைக்கு தான் ஏற்படுது. குறிப்பா பங்களாதேஷ்ல அதானி கம்பெனிகள் மேல வந்த ஊழல் புகார்கள் எல்லாமே இன்டர்நேஷனல் இன்வெஸ்டர் சர்வதேச முதலீட்டாளர்கள் மத்தியில வந்துட்டு மிகப்பெரிய சந்தேகத்தை வந்து கிளப்பி இருக்குது. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய அரசுடைய நரேந்திராவுடைய சப்போர்ட்ல தான், ஆட்சியாளர்களோட சப்போர்ட்ல இந்த கம்பெனிங்க ரெண்டும் அதானி கம்பெனி ஆகட்டும் அம்பானி கம்பெனி ஆகட்டும் ரன் ஆயிட்டு இருக்கு. அப்படின்றதுனால ஒருவேளை இந்தியன் கவர்மெண்ட் வந்துட்டு அவங்க சப்போர்ட்டை நிறுத்திட்டாங்க, நாளைக்கு ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு சப்போர்ட்டை நிறுத்திட்டா இந்த இந்த கம்பெனிகளோட வண்டியே ஓடாது அப்படின்றதுனாலே முதலீட்டாளர்கள் பயந்து போய் இப்பொழுது வெளியிட ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா நான் தான் பெரிய அண்ணா அப்படின்ற நிலைமையில வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு அவர் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சீனை போட்டுட்டு இருப்பாரு. அந்த ட்ரம்ப்புக்காக தான் போயிட்டு இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்காவில எல்லாம் பிரச்சாரத்தை எல்லாம் பண்ணாரு. அப்படிப்பட்ட அந்த ட்ரம்ப் தான் வச்சாண்டா ஆப்பு பெரிய ஆப்பா, அவன் தாண்டா பெரிய வேலையா பார்த்துட்டு இருக்க ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாதிரி இந்தியா ஏற்கனவே இந்தியால இருந்து வரக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் ஐநூறு பர்சன்ட்டுக்கு மேல டாக்ஸ போட்டு இந்திய பொருட்களுக்கு மேல வந்துட்டு அவ்வளவு பெரிய வரி சுமையை வந்து செலுத்தி வச்சிருக்கிறாரு அந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா தோஸ்து தோஸ்துன்னு சொல்லிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா ட்ரம்பை தூக்கி வச்சிருந்தாரு. அந்த தோஸ்து தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுடைய தோத்திய வந்துட்டு உருவுற நிலைமைக்கு வந்துட்டாருன்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா அவர் வந்துட்டு இம்போர்ட் டாக்ஸ வந்துட்டு அதிகப்படுத்தினதுடைய விளைவு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அமெரிக்க டாலருடைய மதிப்பு வந்துட்டு ஏறிக்கிட்டே போகுது. இந்திய டாலருடைய மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வே இந்திய ரூபாயின் மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா சரிஞ்சுக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட வந்துட்டு இந்திய சுதந்திரத்தின் போது ஒரு அமெரிக்க டாலருக்கு ஒரு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்திய நாணயத்துடைய சந்தை மதிப்பு வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு டாலருக்கு தொண்ணூத்தி ஒண்ணு புள்ளி ஐம்பத்தாறு பைசா இன்னைக்கு இப்ப இருக்க ரேட்டு படி வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு வந்துட்டு இந்திய ரூபாயோட வீழ்ச்சி வந்துட்டு சரிஞ்சு போயிருக்குது. மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியில இருந்தப்ப ஒரு நாட்டினுடைய நாணயத்தோட மதிப்பு வந்து சரிஞ்சதுனாக்கா அந்த நாட்டினுடைய செல் பிரதமருடைய மதிப்பும் செல்வாக்கு சரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னாக்கா இந்திய ரூபாயின் மதிப்பு தொடர்ந்து சரிந்து வருவதுடைய விளைவு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் நரேந்திராவுடைய செல்வாக்கு சர்வதேச அளவுல சரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆமையா நிர்மலா சீதாராமன் இதுல ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்களே, எனக்கு அதுதான் இப்ப டக்குன்னு ஞாபகம் வருது. என்ன, நீங்க ஏன் இந்திய ரூபாயோட மதிப்பு உயருதுன்னு சரியுதுன்னு பாக்குறீங்க, அமெரிக்க டாலருடைய மதிப்பு உயருதுன்னு பாருங்களேன் அப்படின்னு பாசிட்டிவா நினைக்கணுமாமா, ஆப்டிமிஸ்டிக்கா எதையும் திங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து ஆப்டிமிஸ்டிக்கா திங்க் பண்ண சொல்லி அம்மையார் நிர்மலா சீதாராமன் டியூசன் எடுத்துக்கிட்டு இவங்களுடைய கையாலாகாத தனத்துக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இதனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டாலர் இன்னும் ரெண்டு மாசத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாயை வந்துட்டு ஆஹ் அச்சீவ் அடைஞ்சிரும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு சரிவை நோக்கி போக போகுது அப்படின்ற ஒரு அபாயம் வந்துட்டு இருக்கதான் செய்யுது. சரி, இப்ப வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு அமெரிக்க டாலருக்கு நிகராக குறைஞ்சிட்டா என்னங்க ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னாக்கா, உண்மையை சொன்னாக்கா நம்ம நாட்டுல பலவிதமான உணவு, பருப்பு, எண்ணெய் போன்ற உணவுப் பொருட்கள் இருந்து பலவிதமான ஒட்டுமொத்த இந்திய பொருளாதார, உண்மையை சொன்னாக்கா ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரமே சந்தை பொருளாதாரமாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது பலவிதமான உணவுப் பொருட்கள் இருந்துட்டு டாய்ஸ்ல இருந்துட்டு computers, camera accessories, electrical and electronics இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம இம்போர்ட் தான் அதிகமா பண்ணிட்டு அதை வந்துட்டு வர்த்தக மூலியமா வாங்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்திய ரூபாயினுடைய மதிப்பு வந்துட்டு டாலருக்கு நிகராக வந்துட்டு சரியும் போது, டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வந்துட்டு தொடர்ந்து சரிஞ்சிட்டு இருக்கும் போது நம்ம இம்போர்ட் பண்ணக்கூடிய பண பொருட்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான விலையை வந்துட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து போக வேண்டிய சூழலும் அபாயமும் இருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்துட்டு அனைத்து விதமான உப்பு பருப்புல இருந்துட்டு எண்ணெய் பொருட்கள், ஏன் உண்மையை சொன்னாக்கா பெட்ரோலிய பொருட்கள் வந்து எல்லா விதமான பொருட்களோட விலையும் வேகமாக உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதனால பெரும்பாலும் பாதிக்கப்படுறது நடுத்தர வர்க்க மக்களும் ஏழை மக்களுமாக தான் இருப்பாங்க அப்படின்னு இதையெல்லாம் குறித்து ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோ நிர்மலா சீதாராமனோ கவலைப்படுவதாகவே தெரியல. எவன் வீட்டுல இலவு விழுந்தா என்ன, எனக்கு பந்தியில சாப்பாடு போடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய போக்கு வந்துட்டு இருந்துகிட்டு தான் இருக்குது. அதுலயும் நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மையார்ட்ட வந்துட்டு ஏங்க என்னங்க இது வெங்காயம் பூண்டோட விலையெல்லாம் ஏறிட்டே இருக்கா அப்படின்னு ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாக்கா இவங்க உடனடியா என்ன சொல்லுவாங்கனாக்கா, நான் வெங்காயம் பூண்டெல்லாம் சாப்பிடுற ஆட்கள் இல்லை, என் குடும்பத்துல யாரும் வெங்காயம் பூண்டெல்லாம் சாப்பிடுற வெங்காயம் பூண்டெல்லாம் சாப்பிடுற குடும்பத்துல இருந்து வந்தவ இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சுயஜாதி பெருமையை தட்டக்கூடிய நபரா இருப்பாங்க. ஏங்க இப்படி வந்துட்டு ஜிஎஸ்டி டாக்ஸ் பிரச்சனைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா எதுக்குங்க வந்துட்டு மாவுக்கெல்லாம் டாக்ஸ் போடுறீங்க, ஹோட்டல்ல எல்லாம் இவ்வளவு பர்சன்டேஜ் டாக்ஸ் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நீங்க ஏங்க ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுறீங்க, வீட்டுல செஞ்சு சாப்பிடுங்க, டாக்ஸ் கட்ட தேவையில்லை. அதாவது வந்துட்டு நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் மாசத்துல ஒரு நாள் கூட வந்துட்டு ஹோட்டலுக்கு போய் குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட். அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஏன் பேக்கிங் பண்ண பிராண்டட் பொருட்களை எல்லா மக்களும் வாங்கணும்னு நினைக்கிறீங்க? ஓகேங்களா? நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அன் அன்பிராண்ட் பொருட்களா வந்துட்டு வாங்குங்க. நீங்க வந்து பொருட்களுடைய தரம் வந்துட்டு உயர்வா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா அதுக்கு வந்துட்டு விலையும் அதிகமா இருக்கும், நீங்க வந்துட்டு வரியும் அதுக்கு அதிகமா கட்டுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மேட்டுமைத்தனமான மைண்ட் செட்ல இருக்கக்கூடிய ஏழை மக்களை பத்தி துளியளவும் நினைத்து பார்க்க முடியாது. ஆனா ஏழை மக்களை பத்தி அவங்களுக்கு கவலைப்பட மாட்டாங்க. உழைக்கின்ற ஏழை மக்களை பத்தி அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கு என்னைக்குமே கவலை இருந்ததில்லை. ஆனா கோயில் கருவறைக்குள்ள மணியாட்டிட்டு இருக்க தட்டுல பத்து பைசாவாவது உழுவணும்னு சொல்லிட்டு கோயில் கோயிலா போயிட்டு கோயில் உண்டியல காசு போடாதீங்க, மணியாற்ற தட்டுல காசு போடுங்கன்னு சொல்லக்கூடியவர் நம்மளுடைய நிர்மலா சீதாராமன். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோயில் கருவறைக்குள்ள மணியாற்றவன் மட்டும்தான் கஷ்டப்படுறவன். ஓகேங்களா? மூட்டை தூக்குறவனோ, சாக்கடை கிளீன் பண்றவனோ, இல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா வண்டி தள்ளுறவனோ, பஸ் கண்டக்டரோ, டிரைவரோ, லாரி ஓட்டுநரோ, இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்களை வசதியான சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு மேட்டுமைத்தனமான தன் மேட்டுமைத்தனமான மனநிலையை வாழக்கூடியவர் தான் அம்மையார் நிர்மலா சீதாராமன். அதுலயும் குறிப்பா அம்மையார் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே வந்துட்டு இதுதான். இப்ப இந்தியாவை ஆண்டுட்டு இருக்க பாஜக அரசுக்கு வந்துட்டு பொருளாதாரம் குறித்த அறிவில்லாத என் மனைவிக்கெல்லாம் சுத்தமா கிடையாது. இப்படிப்பட்ட நபர்கிட்ட வந்துட்டு இந்த நாட்டுடைய பட்ஜெட்டை போட சொல்லி கொடுத்திருக்கீங்களே, இந்த நாட்டுடைய பொருளாதாரம் என்ன ஆகும்? பொருளாதார அறிவே இல்லாத நபர்கள் தான் இன்னைக்கு இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்களா சொல்லலீங்க. அம்மையார் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் ஐயா பரகல பிரபாகரு ஊர் ஊருக்கு போயிட்டு போயிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த அரசுக்கு வந்து பொருளாதார அறிவுன்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா போட்டு உடைக்கிறாங்க. நான் சரி இவர் தான் உடைக்கிறாருன்னு பார்த்தாக்கா இன்னொன்னு இவங்க எல்லாம் வந்துட்டு பார்த்து பயப்படக்கூடிய ஒரு நபர், கிட்டத்தட்ட ஒரு எம்பி கூட கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆள் ட்வீட் போட்டாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரால இருந்துட்டு நம்ம அமித்ஷா வரைக்கும் பாத்தீங்கன்னா கதி கிளம்பி போயிடுவாங்க. சில சமயம் அவங்க இன்னர்லயே வந்துட்டு யூரின்ல இருந்து மோஷன் வரைக்கும் போயிடுவாங்க. அந்த மாதிரியான நபர் சுப்பிரமணிய சாமி. காரி காரி துப்புவாங்க இவங்களுடைய பொருளாதார அறிவை பத்தி. ஓகேங்களா? அவர் ட்வீட் போட்டாங்கனாக்கா உடனடியே இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உள்ள எல்லாம் கழிஞ்சு போயிடும் அப்படின்னு தான் இருக்கும். இப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பொருளாதாரத்தை வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாம கார்பரேட் கம்பெனிகளோட நலனை மட்டுமே பார்க்கக்கூடிய அரசாக தான் இந்த இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய நரேந்திர அரசு இருந்துட்டு இருக்குது. அதுலயும் குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்து ஐயா மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல இந்திய ரூபாயினுடைய மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா அப்பொழுதும் சரிந்துட்டு தான் வந்தது. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அப்ப மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவு வந்துட்டு இருந்தா அந்த பொருளாதார பின்னடைவுலையும் பாத்தீங்கன்னாக்கா அதல பாதாளத்துக்கு இந்திய ரூபாயின் மதிப்பும் போகாம இந்த நாட்டினுடைய உள்நாட்டு பொருளாதார பிரச்சனையும் பாதிக்கப்படாத அளவுக்கு வந்துட்டு ஐயா மன்மோகன் சிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகவும் திறமையாக அந்த சூழ்நிலையை கையாண்டாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நாற்பத்தி அஞ்சு ரூபாயோ ஐம்பது ரூபாய்க்குள்ள வந்துட்டு தான் அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயோட மதிப்பு இருந்தது. அதுக்கே வந்து பாத்தீங்கன்னா தாம் தும்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுட்டு இருந்தாரு நம்ம ஒன்றிய பிரதமர் நரேந்திரா. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்திய ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா ஐசியூவை தாண்டி மார்ச்சுரிக்கே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு படு மோசமாக விமர்சனங்களை வந்து வச்சாரு. அப்ப மார்ச்சுரிக்கே போயிடுச்சு, இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நாற்பத்தி ஒன்பது ரூபாய் இருக்கும்போது மார்ச்சுரிக்கு போயிடுச்சுனாக்கா டாலருக்கு எதிராக இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு தொண்ணூத்தி ஒண்ணு புள்ளி ஐம்பத்தாறு பைசாவா சரிஞ்சு போச்சு அப்படின்னாக்கா மார்ச்சுரிக்கு போனது வந்து என்ன அடக்கம் பண்ணி சமாதி கட்டி அது வந்துட்டு இத்து போ அழுகி போச்சா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து நம்ம எழுப்ப வேண்டி இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய போ இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு ரொம்ப மோசமாக கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறாரு நரேந்திராவும் நிர்மலா சீதாராமன் அம்மையாவும் சொல்ல முடியும். அதானியை வந்துட்டு ட்ரம்ப் கிட்ட இருந்து காப்பாத்தி அமெரிக்க அரசுல இருந்து காப்பாத்தி எப்படி மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு அக்கறை காட்டக்கூடிய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் நிர்மலா சீதாராமனும் இந்திய ரூபாயுடைய மதிப்பை வந்துட்டு ஸ்டடி பண்றதுக்கான எந்த ஒரு வேலையும் செய்ய கிடையாது. அதானியை காப்பாத்துறதுக்கு காட்டுற அக்கறையில பத்து பர்சன்ட் ஆவது நாட்டு மக்கள் மேல வந்து காட்டியிருந்தாங்கனாக்கா ரூபாயோட மதிப்பு வந்துட்டு ஓரளவு ஸ்டெடியாவாத இருந்திருக்கும். அதை விட முக்கியம், அந்த ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் ஷேர் மார்க்கெட்ல ஏற்பட்ட இழப்பு இருக்கு இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சாதாரண விஷயம் கிடையாது. இது மிகப்பெரிய கேம்பிளிங். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் நரேந்திர ஆட்சிக்கு வந்தாக்கா நம்ம பொருளாதாரம் வந்துட்டு அது ஷேர் மார்க்கெட் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ராக்கெட் வேகத்துல போகும்னு சொன்னாங்க. ஆனா இப்ப அதானியும் அம்பானியும் ஆட்டம் கண்டாக்கா ஒட்டுமொத்த பங்கு சந்தையுமே ஆட்டம் காணுது, பொருளாதார இந்திய பொருளாதாரமும் ஆட்டம் காணுது. அதானி கம்பெனி ஏதாவது வந்து பொருளாதார ரீதியா ஆட்டம் கண்டாக்கா உடனடியாக எல்ஐசியில இருக்கக்கூடிய பணத்தையும் எல்ஐசியோட ப்ராப்பர்ட்டியில கைய வச்சிடறாங்க. ஏழை மக்களோட பணத்தை எடுத்து கார்பரேட் முதலிகளுக்கு தீனி போடுகின்ற ஈன பொழப்பு தனத்தை தான் வந்துட்டு நம்மளுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் ஆஹ் அம்மையார் நிர்மலா சீதாராமன் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்படியே போனாக்கா இந்த நாட்டுல மிடில் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். ஒன்னு அவன் வந்து பிச்சைக்காரனா இருப்பான், இல்லைன்னா இந்த நாட்டை விட்டு ஓடி போனவனா இருப்பான். இப்படி ஈனத்தனமாக வந்துட்டு கார்பரேட் கம்பெனிகளை, குறிப்பா அதானி அம்பானிகளை காப்பாத்துறதுக்கான வேலைகள் மட்டும் செய்யாம உங்களுக்கு நம்பி ஓட்டு போட்ட வட மாநில மக்கள், நான் தெளிவா தான் சொல்றேன், தமிழ்நாட்டுல வந்துட்டு உங்களுக்கு வழக்கம் போல வந்துட்டு ஆஹ் ஒரு எம்பியை கூட கொடுக்கல. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஆப்படிச்சுட்டு தான் இருக்கும். அட்லீஸ்ட் பாவம் நீங்க சொல்ற இந்த சாமி கதைகள்லாம் நம்பி ஏமாந்து போயிருக்க அந்த வட மாநில மக்களுக்காவது ஒரு பர்சன்டாவது நல்லது செய்யுங்கடா, அந்த ஒரு பர்சன்ட்லயாவது எங்களுக்கான உரிமையை நாங்க மீட்டெடுக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம். என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.